நாங்க வச்சிருக்க பர்ஸுக்கெல்லாம் ஓனர் அவங்க தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் திருவிழாவுக்கு போகிறோம். அதுதான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதிவு உங்களுக்கு. பாருங்கள், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். விஜயலட்சுமி வீட்டுக்கு வந்திருக்கோம். காஃபி போட்டுட்ருக்காங்க. நம்மளாம் எங்கே போகிறோம் சொல்லுங்கள்?
நம்மளாமா திருவிழாக்கு போறோம்.
ஆடி மாதம்னாலே அடுத்தடுத்து திருவிழா, கோயிலுக்கு போகிறது, வீட்டில் பூஜை செய்கிறது, இப்படியே தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கூடுவாஞ்சேரி இருக்க கன்னியம்மன் கோயிலுக்கு வந்து திருவிழா அன்றைக்கி எழுபத்தி ஒம்போதாவது ஆண்டு தீமிதி திருவிழா. ஸோ அதுக்காக வந்து என் அத்தை பொண்ணோடு வந்திருக்கேன். இவங்க வந்து விஜயலட்சுமி, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் நியூ ஃப்ரெண்டு எங்களுக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க வீட்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து அவங்க பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பூஜா ரூம் இது பார்க்க நல்லா அழகாக இருந்தது, எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிச் கிச்சனில் பார்த்தீங்கன்னா புத்தாவுடைய இந்த வாசகம் வந்து பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ந உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது படிக்கும்போதே நமக்கே புரியும். The mind is everything, what you think you become. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் நம்ம ஆகும் இல்லையா? ஸோ அதுதான் அதோட மீனிங்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே தினமும் காலை நம்ம எழுந்தோன்னா லேடிஸ் பெரும்பாலும் கிச்சன் தான் போவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி போகும்போது இதை பார்க்கும்போதே நமக்கு அது ஒரு மைண்டுக்கு நாமளே நினச்சிக்கிற மாதிரி இருக்கலாம். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதாக தான் ஆகும். நல்லது நினச்சா நல்லதாக நல்லதே நடக்கும். தீயவை நினச்சா அந்த தீயவை முதல்ல நம்மளுக்கு தான் பாதிக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம யாருக்கு நினைக்கிறோமோ அது அவங்களுக்கு இல்லைங்களா? ஸோ வந்து இந்த மாதிரி வாசகங்கள் படிக்கும் போது, அதுவும் நம்ம கண் படுற இடத்துல இருக்கும் போது கண்டிப்பாக வந்து அந்த நாளே ஒரு நல்ல நாளாக தான் இருக்கும். அதை பார்க்கும்போது நம்ம நல்லதே. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா விஜயலட்சுமின்ற பேர் வந்து என் கூட ரொம்ப மிங்கிள் ஆகுது. அது என்னன்னு தெரில, எப்போவுமே கூட அந்த பேர் வந்து எனக்கு இருக்குது. இவங்க மூணாவது ஆள் எனக்கு. நான் வாடகை வீட்டில் இருக்கும் போதும் சரி, சொந்த வீட்டில் இருக்கிற இடத்துலையும் சரி, இப்போது வந்து இங்கே வந்திருக்க இடத்துல இவங்க விஜயலட்சுமி தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஹிந்தி பேசுவாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த பேகு பர்ஸ் இதெல்லாம் செய்கிறவங்க.
நாங்க வச்சிருக்க பர்ஸுக்கெல்லாம் ஓனர் அவங்க தான்.
அவங்கக்கிட்ட தான் இந்த பர்ஸ்லாம் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். எங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்தாங்க லெதர் பர்ஸு. அவங்களும் இப்போ ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அப்புறம் ஜாலியாக அவங்க பசங்க நாலு பேர், என் பசங்க வரல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து எங்களோட டீச்சர். டைலரிங் கற்றுக்க டைலரிங் கிளாஸ் போகிறோம் இல்லையா, டிசைனிங் இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு அவங்க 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 ஹஸ்பண்ட் அவங்க குழந்தைங்க வந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. உன் பேர் என்ன? அமீர்.
இது வரைக்கும் நான் தீமிதி திருவிழா லைவாக பார்த்ததே இல்லைங்க. சினிமாலலாம் பார்த்துருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம். எங்கள் ஊர்லேயும் நான் பார்த்தது கிடையாது. அங்கே நடக்கும், ஆனால் நான் போனதே கிடையாது. ஸோ இது வந்து நம்ம இப்போ ஈவினிங் ஈவினிங் வந்து ஒரு செவன் தேர்ட்டி போல் தான் இது ஸ்டார்ட் பண்ணாங்க. பாருங்கள், எவ்வளோ நெருப்பெல்லாம் வந்து அப்படியே இந்த அந்த சூடு இதுவாகிறதுக்கு அந்த கணையம் இல்லையா, ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா வீசிகிட்ருக்காங்க. ரொம்ப கிராண்டாக நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. ஆடி மாதம்னாலே அனைத்து அம்மன் ஆலயங்களும் இதை மாதிரி நிறைய விசேஷங்கள் நடக்கும். அதில் வந்து நமக்கு இன்றைக்கி கல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா வந்து ஊரை விட்டு வரும்போது நம்ம வேறு ஒரு ஊர் வரும்போது நம்மள ஊரோட சிந்தனை தான் மனசில் வந்து எப்போவுமே இருக்கும். இங்கே வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படிலாம் நிறைய திங்கிங் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கடவுள் ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு இது வச்சுருப்பான்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இங்கே வந்தோன்னே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல உறவுகள் இதுவும் எனக்கு கிடச்சிருக்கு. இதை பாருங்கள், பூங்கரகம் வந்து பூங்கரகத்தை உத்தரவு கேட்குறாங்க. மெரிக்கலான்னு சொன்னதுக்கப்புறம் தான் மெரிக்கிறாங்க. உண்மையிலே பார்க்கவே மெய் சிலுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஹீட்டு. நார்மலாகவே நம்ம கையில் ஒரு வத்தி குச்சி பட்டாவே நம்ம அப்படியே ஹீட்டு தாங்க மாட்டோம். இதெல்லாம் ஒரு கடவுளோட செயல் தான். மஞ்சள் பொடி நிறைய போட்டாங்க அந்த நெருப்பில் போடுறாங்க பாருங்கள், நிறைய மஞ்சள் போடுறாங்க. நல்லா பொறுமை, சில பேர் ஃபாஸ்ட்டாகவும் போகிறாங்க, அது அப்புறம் சில பேர் பொறுமையாகவும் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நெருப்புன்றது ஒரு அது சக்தி தான், இந்த தாயோட சக்தி தான். பாருங்கள், குட்டீஸ்லாம் பாருங்கள், ஐஸ் சாப்பிட்றாங்க. தீமிதி பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணலாம் அம்மனுக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இங்கே தீமிதி நடக்கும்போது அங்கே கோயிலில் வந்து எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. ஸோ அதனால் பாருங்க, என்னுடைய டைலரிங் டீச்சரோட சன், அவங்களுடைய ஹஸ்பண்ட் இவர், அவங்க பாப்பா, எல்லா குட்டீஸும் பாருங்கள் ஜாலியாக வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து உப்பு ஜாடி வாங்கலாம்னு சொல்லிட்டு ஊரில் வந்து உப்பு ஜாடி இருக்குது. இங்கே வந்து ஒரு சின்ன உப்பு ஜாடி தான் வச்சுருக்கேன். ஸோ புளி போடுறதுக்கும் உப்பு ஜாடியும் வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். ரேட்டு வந்து பரவ பரவாயில்ல, ரொம்ப அதிகமாகலாம் சொல்லல, நார்மலாக தான் சொல்கிறாங்க. ஸோ நான் ரெண்டு, எங்கள் அத்தை பொண்ணு ரெண்டு வாங்கணும் உப்பு ஜாடி. உப்பு ஜாடி இந்த ஊறுகாய் ஜாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டுமே வாங்கணும். ரெண்டும் சேர்த்து டூ ஃபிஃப்டி நல்லா இருந்துச்சு. ஒன் ஃபிஃப்டி அந்த வந்து கண்ணாடி ஜார், அது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரடு. நம்ம வந்து ஏதாவது நெல்லிக்காய் ஊற வச்சுக்கலாம், இல்லை ஊறுகாய் வச்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பொருளும் போட்டு வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இப்போ ரேட் பேசிகிட்ருக்கோம்.
ஃபைனலா இரநூறுபா கம்மி கொடுக்க மாட்டாங்க.
கன்னியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாலத்து சைடில் இருக்குது. பாலம் ஒன்று இருக்குது, அது பாலம் பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இங்கே வரேன். இந்த இந்த லைனில் வந்து இப்போ தான் வரோம். பூங்கரகமாக அங்கே இருக்குது பாருங்கள். வரும்போது நல்லா மழை.
மழையில மாட்டிக்கிட்டோம் எல்லாரும்.
கிளம்பிட்டோம் கோயிலேருந்து. அப்புறம் ஒரு இடத்துல உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.